Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் யோபு 35ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். உம்முடைய பாவத்தினால் உம்மை போன்ற மனுஷனுக்கு நஷ்டமும் உம்முடைய நீதியினால் மனுபுத்திரனுக்கு லாபமும் உண்டாகும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் துன்மார்க்கராய் நடந்தால் மற்றவர்கள் நம்மை பார்த்து துன்மார்க்கராய் நடப்பதற்கு நாம் காரணமாயிருப்போம். நாம் நீதிமான்களாய் நடந்தால் மற்றவர்கள் நம்மை பார்த்து நீதிமான்களாய் நடப்பதற்கு நாம் காரணமாயிருப்போம். நாம் நம் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரியமான பிள்ளைகளாய் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பயப்படும் பயத்தோடு நடந்து அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் உத்தமமாய் கைக்கொண்டு அவருக்கு சாட்சியாய் வாழ்ந்து மற்றவர்கள் நம்முடைய செயல்களினால் பலனடையும்படி நாம் நடப்போமானால் நாம் அவரின் ஜனமாய் இருப்போம். அவர் நம் தேவனாயிருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.